என் மேலே வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதிமுக பாஜக கூட்டணி உடைக்க நான் முயற்சி பண்ணுறேன்னு. அந்த புள்ளி ஏன் சார் வருது? அந்த கேள்வி ஏன் வருது?
ஏன்னா நான் அந்த கூட்டணி வரக்கூடாதுன்னு ஒர்க் பண்ணேன்.
ஏன் சார் இப்போ திமுகவை வீழ்த்தணும்னா ஆப்போசிட்ல ஒரு நல்ல கூட்டணி இருக்கிறது நல்லது தானே சார்? அதை ஏன் சார் உடைக்கணும்னு?
எனக்கு 29ல மோடி ஜெயிக்கணுங்கிறதா எனக்கு நோக்கம். வெளிப்படையா சொல்றேன், என்ன திமுக வீழ்த்துறது எனக்கு நோக்கம் இல்ல. ஷேர் கபி சுப்கர் வார் நபி கர்த்தே கம்தோ கலார் கே மர்கே பி கர் சுவிகார் நை கர்த்தே. சவுத்துல edappadi அடி வாங்கிடுவாரு, வெஸ்ட்ல அடி வாங்கிடுவாரு, சிட்டில அடி வாங்கிடுவாரு. ராமதாஸ் காலில் விழுந்துதான் வன்னியர் பட்டில தாக்கு பிடிக்க முடியும். இந்த பொசிஷனை எல்லாம் தவிர்க்கிறதுக்கு edappadi பழனிசாமி வந்து பாஜக கிட்ட வந்தாரு. எங்களுக்கு நோக்கம் என்னன்னா சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி இவரை மூணாவது தள்ளி 29ல இவரை சேர்த்துக்கலாம் 1 to 1க்கு மோடி தலைமையிலன்னு தான் எங்க ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு பெரிய அடி. சீமான காட்டி இவரை உள்ள கொண்டு வந்தது மோடிக்கு நாங்க 20% வாக்க உள்ள கொண்டு வந்துட்டோம். ராமதாஸ் ரொம்ப ஸ்ரூடான பொலிட்டீஷியன். கொங்கு வேளாளரான edappadi பழனிசாமியை மீண்டும் தூக்கி விடுறதுக்கு வன்னியரான டாக்டர் ராமதாஸ் விரும்பல. Doctor Ramadoss is true to his caste.
ஆனால் 10.5ல் ரெண்டு பேருமே தானே சார் ஏமாத்திருக்காங்க மக்களை.
நம்ம edappadi நம்பி டாக்டர் ராமதாஸ் போனா அந்த சமூகங்கள் எப்படி ஓட்டு போகும்? இதுதாங்க களம், இதுதாங்க யதார்த்தம், இதுதாங்க நிஜம். சும்மா நீங்க இந்துத்துவா, தமிழ் தேசியம், திராவிடம்னு போலியாங்க 4 பேர் ஏசில சொல்லிட்டு இருக்க இல்லைங்க. இது நிஜம். இந்த நிஜம் 100க்கு 100 டாக்டர் ஐயாவுக்கு தெரியும், edappadi க்கு தெரியும், மு.க. ஸ்டாலினுக்கு தெரியும்.
டாக்டர் ஐயாவுக்கு edappadi தேவையில்லை சார். இப்போ திமுகவுக்கு ராமதாஸ் ஏன் தேவைன்ற ஒரு கொஸ்டின் வருதுல்ல.
நான் வர்றேன். ஸ்டாலினுக்கு இந்த அணி இண்டாக்டா இருந்தாலே போதும், ராமதாஸ் வந்து சூப்பர் புளோஸ் தான். ராமதாஸ் என்ன பாக்குறாருன்னா, edappadi யை வச்சு ஒன்னும் தேராது, தேராத அவரு கூட போய் நின்னு கிளிய வளர்த்து பூனாட்டை கொடுத்த மாதிரி வன்னியர் ஓட்டுகள் எல்லாம் அவர் கையில கொடுத்துக்கிட்டு நம்ம ஏமாளியா போறதுல என்ன லாபம் இருக்குன்னு அவரு தெளிவா யோசிக்கிறாரு.
இப்போ நான் ஸ்ட்ரைட்டாகவே கேட்கிறேன் சார், இப்போ திமுக கூட்டணி அப்படியே இருக்கும், இன்டாக்டாக அப்படியே தொடரும்னா ஆட் ஆக வாய்ப்பு இருக்கா சார்? ராமதாஸ் அவர்கள் போய் ஆட் ஆக?
இல்ல, thirumavalavan ஏ போதும்னு நினைக்கிறாப்புல. thirumavalavan ஏதாவது தப்பு பண்ணிட்டா ராமதாஸ் உள்ள வரலாம்னு நினைக்கிறார்.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது, அது amithsha அவர்களுமே வந்து சொல்லிட்டு போயிட்டார் சார். ஆனாலும் இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் வந்து இல்லை, அது மாதிரிலாம் ஒன்றும் நடக்காது, தேர்தல் வரைக்கும் இந்த கூட்டணி உறுதியாக நிற்குமான்றது டவுட்டு தான் அப்படின்னு திருமா அவர்களுமே பேசுகிறாரு. இன்னும் செய்திகள் என்ன வருதுன்னா, விஜய் அவர்களும் அதிமுகவும் பேச்சுவார்த்தையில் இன்னுமே போயிட்டு தான் இருக்காங்க, அது வந்து இன்னும் முடியல அப்படின்ற விஷயத்த தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க? உண்மையாகவே அதிமுக விஜய் கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா, இல்லை பாஜகவுடன் தான் கூட்டணி போவாங்களா சார்?
அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க நான் பாக்குறேன்னு பிஎம்ஓவுக்கு வந்து மெயிலா போயிட்டு இருக்குது. முக்கிய பாஜக தலைவரே அதை நான் அதை உடைக்க பாக்குறேன்னு ஆட்களை வச்சு மெயில் அனுப்பிட்டு இருக்கிறாரு. காலம் வரும்போது அவருக்கு பேரையும் சொல்றேன். ஸோ இந்த கூட்டணிங்கிறது சந்தர்ப்ப நிந்தர்ப்பத்தால ஏற்பட்டது. Edappadi பழனிசாமிக்கு செங்கோட்டையனை பயன்படுத்தி அதிமுக பிளவுபடுத்திடுவாங்களோங்கிற பயம். ரெட்டேலை கேஸ்ல மீண்டும் இபிஎஸ் ஓபிஎஸ் ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டாதான் சின்னம்னு சொல்லிடுவாங்களோன்னு பயம். நம்மளும் அதை அந்த கேஸை உடனே முடிச்சிடாண்டாங்கிறது தான் நம்ம பிஎம்ஓக்கு நம்ம கருத்து. நமக்கு எதிராக ஆட்களை வச்சு பிஎம்ஓக்கு மேல் போடக்கூடிய அந்த தலைவர் அதை செய்வாரான்னு எனக்கு தெரியல.
இல்லை, எலெக்ஷன் கமிஷன் வேலையை மோடி கிட்ட சொன்னால் என்ன சார் பண்ணுவார்? இதுதானே சார் பிரச்சனையாகவே இருக்குது.
சரி நீங்க நம்புங்க, நம்பல விடுங்க, அதை விடுங்க. அண்ணாமலையும் நாமளும் சீமான நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி சிஎம் கேண்டிடேட்டை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா அது வந்து சவுத்தில் Edappadi அடி வாங்கிடுவாரு, வெஸ்ட்ல அடி வாங்கிடுவாரு, சிட்டில அடி வாங்கிடுவாரு. ராமதாஸ் காலில் விழுந்து தான் வன்னியர் பெல்ட்ல தாக்கு பிடிக்க முடியும். ஸோ இந்த பொசிஷனை எல்லாம் தவிர்க்கிறதுக்கு Edappadi பழனிசாமி வந்து பாஜக வந்தார். எங்களுக்கு நோக்கம் என்னன்னா சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி இவரை மூணாவது தள்ளி 29ல இவரை சேர்த்துக்கலாம் 1 to 1க்கு மோடி தலைமையிலன்னு தான் எங்க ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜிக்கு பெரிய அடி. ஆனா எங்களை பொறுத்தளவுல சீமானை காட்டி இவரை உள்ள கொண்டு வந்தது மோடிக்கு நாங்க 20% வாக்கை உள்ள கொண்டு வந்துட்டோம். இந்த 20% வாக்கு உள்ள வந்த சூழ்நிலையில amithsha Edappadi சிஎம் கேண்டிடேட்னு சொல்லிட்டார். சீமானுக்கு எட்ட காட்டிட்டு தான் அந்த 20 உள்ள கொண்டு வந்திருக்கிறோம். மோடி தான் அதை கொண்டு வந்திருக்கிறாரு. அது கொண்டு வந்து முடிச்ச பிறகு இன்னைக்கு மோடி வந்து கனிமொழிக்கு திமுகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டாரு. ஸ்டாலினுக்கு 10 நிமிஷம் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டாரு. காரணம், நாம் தமிழர் சீமான் சொல்றது மாதிரி நிதிஷ்குமாரோ சந்திரபாபு நாயுடு ஏதோ ரிவோல்ட் பண்ணிட்டா ஸ்டாலினுக்கு 22 பயன்படும்னு மோடி நினைக்கிறாரு.
ரெண்டு பக்கமும் காம்ப்ரமைஸாக தான் போயிருக்காங்களா சார்? திமுகவுடனும் காம்ப்ரமைஸு, அதிமுகவுடனும் காம்ப்ரமைஸு.
திமுக வெற்றி பெற்ற கூட்டணியை இண்டாக்டா போவாங்கங்க. அது நான் சொல்றது 100க்கு 100 அதுல நடக்குது, நடக்குமுங்க. இப்ப thirumavalavan என்ன சொல்றாரு? ஸ்டாலினுக்காக தானே பேசுறாரு. ராகுல் காந்தி சோனியா பார்த்து குடும்பம்னு தானே சொல்றாங்க. வெற்றி பெற்ற கூட்டணி இண்டாக்டா இருக்குங்க. மோடி தான் Edappadi க்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை. ஸ்டாலினால காங்கிரஸுக்கு 10 10 சீட்டு வருதுன்னு ஸ்டாலினுக்கு மோடி முக்கியத்துவம் கொடுக்குறாரு. இதுதாங்க உண்மை. ஸ்காலே ஸ்பேட் எஸ் பேட். பூனை கண்ணை மூடிட்டா பூலோகம் இறந்து போகாது. கிணற்று தவளை மாதிரி விஷயத்தை பார்க்க கூடாது. மோடி 240 வச்சிருக்கிறவர் 22 கூடிய ஸ்டாலினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். இது உண்மைங்க. இதை மறைச்சு பேச என்ன இருக்கு? அதே வேளையில ஸ்டாலின் வந்து வெற்றி பெற்ற கூட்டணியை தான் கண்டினியூ பண்ணுவார். இதுவும் உண்மை.
திருமா அவர்கள் மீண்டும் ஒரு முறை என்ன சொல்றாருன்னா, பாஜகவுடனும் பாமகவுடனும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆனால் ராமதாஸ் அவர்கள் திமுகவினுடைய கதவை தட்டி கொண்டிருப்பதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. முக்கியமாக அன்புமணிக்கும் ராமதாஸ் அவர்களுக்குமே இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, யாருடன் கூட்டணி போவது குறித்து. அப்போ ராமதாஸ் அவர்களை ஸ்டாலின் அவர்கள் ஏற்றுக்கொண்டால் திருமாவுடைய நிலை என்ன ஆகும்?
அன்புமணியும் ராமதாஸ ஏத்துக்கிட்டாரு. ராமதாஸ் எதற்காக ஸ்டாலின் கதவை தட்டுறாருன்னா, அன்பு தம்பின்னு சொல்றாருன்னா, 2017 நீட்டு சாவு Edappadi ஆட்சி காலத்தில் நடந்ததுன்னு சொல்றாருன்னா, தனிச்சு நின்று 4 சீட்டு ஜெயித்தோம், கூட்டணியில 5 தானே வந்துன்னு சொல்றாருன்னா ராமதாஸ் ரொம்ப ஸ்ரூடான பொலிட்டீஷியன். edappadi பழனிசாமியை மீண்டும் தூக்கி விட விரும்பல. கொங்கு வேளாளரான edappadi பழனிசாமியை மீண்டும் தூக்கி விடுறதுக்கு வன்னியரான டாக்டர் ராமதாஸ் விரும்பல. Doctor Ramadoss is true to his caste. இதைத்தான் 2024 நான் சொன்னேன். எல்லாரும் அதிமுக பாமக கூட்டணி வந்துட்டுன்னு விவாதமே எடுத்தாங்க. நான் சொன்னேன் doctor Ramadoss true to his caste சொன்னேன்.
ஆனால் 10.5ல் ரெண்டு பேருமே தானே சார் ஏமாத்திருக்காங்க அந்த மக்களை.
ராமதாஸ் நான் தெளிவா சொன்னேன், கொங்கு வேளாளரான edappadi பழனிசாமியை தூக்கி விட்டுக்கிட்டு தன்னுடைய வன்னியர் ஓட்டுகளை அவர்கிட்டையும் சி வி சண்முகத்துக்கிட்டையும் கே பி முனுசாமி கிட்டையும் இவர் வீரமணி கிட்டையும் அன்பழகன்கிட்டையும் கொண்டு கொடுத்துக்கிட்டு ஏமாளியா போக தயாரில்லை. கருணாநிதியோட போனா கோவணத்தை அவுத்துருவாருன்னு சொன்னார் இல்லையா, அதே மாதிரி கோவணத்தையும் அளந்து போறதுக்கு டாக்டர் ராமதாஸ் தயாரா இல்லை. இது நான் ஆதாரத்தோட சொல்றேன், தெளிவா சொல்றேன், தரவுகளோட சொல்றேன், உண்மையாட்டும் நேர்மையாட்டும் மனச்சாட்சிப்படி கரெக்டா ராமதாஸ் என்ன நினைக்காருன்னு ஒரு சகாதேவ மாதிரி சொல்றேன். 2009ஆம் ஆண்டு கூட்டணி அதிமுக பாமக கூட்டணி, அத்தனை பத்திரிகைகளும் இன்னைக்கு பெருசா இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் வந்து அர்த்தமெட்டிக் is with Jayalalithaa ராமதாஸ்னாங்க. என்னாச்சு? ஜெயலலிதா டாக்டர் ஐயாவை வச்சு தென் சென்னை, விழுப்புரம், திருவள்ளூர், மயிலாடுதுறை, சேலம், செம்மலாண்ணை, திருப்பூர் 6-7 தொகுதியில வெற்றி பெற்றாங்க. ராமதாஸுக்கு ஒவ்வொரு தொகுதியிலையும் 1.5 லட்சம், 2 லட்சம். குரு எல்லாம் திருவண்ணாமலையில 2 லட்சத்துக்கு மேல தோத்தாரு. தருமபுரியில 2 லட்சம் ஓட்டுக்கிட்ட தோல்வி. அப்போ பெரிய தோல்வி காரணம் ஜெயலலிதாவால பறையர் வாக்குகளையும் பிற சமூக வாக்குகளையும் செங்குந்த முதலியார் வாக்குகளையும் டிரான்ஸ்பர் பண்ண முடியல டாக்டர் ராமதாஸுக்கு. ராமதாஸ் வன்னியர் ஓட்டுகளை டிரான்ஸ்பர் பண்ணி ஜெயலலிதாவை ஜெயிக்க வச்சுட்டாரு. அடுத்தால 2019 7+1 இபிஎஸும் ஓபிஎஸ் ரெட்டையர்கள் ரெண்டு பேருக்கு கட்சி ரெண்டு பேர் தான். அது edappadi க்கு மட்டுமில்ல, வெற்றியோ தோல்வியோ அந்த வாக்கு வீதமும் ஓபிஎஸ்க்கு பங்கு உண்டு. ஓபிஎஸ் ஆல தான் பறையர் செங்குந்தர்கள் ஓரளவு வட தமிழகத்தில் நின்னாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து அவ்வளவு சீட்டும் அவுட்டு, 20க்கு 20 அவுட்டு. அடுத்து 2021 இபிஎஸ் ஓபிஎஸ் 10.5, 23 சீட்டு தான் edappadi கொடுத்தாரு. என்னாச்சு? 19 சீட்டுல ஒரு மயிலம் தவிர அவ்வளவு அவுட்டு. சேலம் தருமபுரியில் மட்டும் 4 சீட்டு ஜெயித்தாங்க. இப்போ டாக்டர் என்ன பார்க்கிறாருன்னா, அன்னைக்கு இரட்டை தலைமையா இருந்த போது ஓபிஎஸ் வந்து ஒரு கட்டத்தில் ஸ்டாலினுக்கு இணையான தலைவராட்டு பார்க்கப்பட்டவர், ஜெயலலிதாவுக்கு வாரிசாட்டு பரதநாட்டு பார்க்கப்பட்டவர். இப்போ நாம வந்து நடராஜன் சசிகலாவை அடிச்சோம்னா அவங்க வந்து மறவர் சகோதரர்களை நாடாருக்கு எதிராக திருப்பி விட்டாங்க, மீனவ சகோதரர்களை பரதவ மீனவர்களை நாடாருக்கு எதிராக திருப்பி விட்டாங்க. அது மட்டும் இல்ல, 2 பிரதமர்களை கமாண்ட் பண்ண ஒரு தமிழன், மிக உயர்ந்த தமிழன் நிமிர்ந்து நின்று கமாண்ட் பண்ண ஒரு தமிழன் கால் மேல் கால் போட்டுட்டு இருப்பாப்புல. பிரைம் மினிஸ்டர் ஒரு சைடுல காமராஜுக்கு சபார்டினேட்டா இருப்பாப்புல, டெப்டி பிரைம் மினிஸ்டர் ஓரளவுக்கு காமராஜுக்கு ஈக்குவல் மாதிரி இருப்பாப்புல. இதை நம்ம பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு தமிழன் படத்தை முள்ளிவாய்க்கால் முகத்தில் வைக்காம ஒரு வரலாற்று இருட்டடிப்பை செய்த நடராஜன், அவருக்கு எதிராக நம்ம சசிகலாவை நாம வீழ்த்துறதுக்குள்ள அவ்வளவு நடவடிக்கை செய்தோம், வீழ்த்தி காட்டணும். பெரிய தொழிலதிபர்லாம் சசிகலாட்ட வந்து பூச்செண்டு கொடுக்கும்போது கௌரவ வரமாட்டார், சிஎம்ஆ வரமாட்டாருன்னு நம்ம சொன்னோம். ஆனா நேர்மையான ஒரு நல்ல மனிதர், எந்த ஜாதிக்கும் எதிராக இல்லாத ஒரு மறவர் சமூகத்தை முக்குலத்தோர்ல ஒரு சீஃப் மினிஸ்டரா இருந்த பன்னீர்செல்வத்தை பற்றிய உண்மைகளை நாம சொல்றோம். நமக்கு வந்து ஜாதிய வெறியெல்லாம் கிடையாது, நியாயத்தை தான் நம்ம சொல்றோம். நடராஜன் பண்ண தப்பு, நாம ஒரு கல்லால் அடிச்சா ரெண்டு கல்லால திருப்பி அடிங்கிற மாதிரி கருத்தியல் அடிச்சோம். ஐயா ஓபிஎஸ் பண்ணது ஒரு நியாயமான ஒரு அரசியல்வாதியாக தான் அவர் இருந்தார். எந்த இடத்துக்குள்ளேயும் வந்து எந்த ஜாதிக்கு எதிராகவும் எந்த இடத்துலையும் அவர் செயல்பட்டதாட்டு எந்த எவிடன்ஸும் கிடையாது. அப்ப நம்ம என்ன பார்வையில் எங்க வாரோம்? ஓபிஎஸ் இபிஎஸ் இரட்டை தலைமையாக இருந்தது. செங்குந்தர்கள், உடையார்கள், அகமுடையார் போன்றவர்கள் மத்தியில அதிமுகவுக்கு எதிர்ப்பு வராம அதை காப்பாத்திச்சு. ஒரே இலையில இபிஎஸ், ஒரே இலையில ஓபிஎஸ் இருந்தது. இப்ப அந்த இரட்டை தலைமைங்கிறது போன பிறகு எப்படி டாக்டர் ராமதாஸ் Edappadi யை நம்பி இந்த 5 சீட்டு கூட ஜெயிக்க முடியும்? எப்படிங்க ஜெயிக்க முடியும்? ஓபிஎஸ் 1% போயிட்டார், மறுக்க வரல. ஆனா அவர் மேல் பற்றுதல் கொண்ட பறையர் சமூக வாக்காளர்களும் உடையார் செங்குந்தர் சமூக வாக்காளர்களும் 2021 மாம்பழத்துக்கு போட்டவங்க என்ன Edappadi யை நம்பி டாக்டர் ராமதாஸ் போனா அந்த சமூகங்கள் எப்படி ஓட்டு போகும்? இதுதாங்க களம், இதுதாங்க யதார்த்தம், இதுதாங்க நிஜம். சும்மா நீங்க இந்துத்துவா, தமிழ் தேசியம், திராவிடம்னு போலியாங்க 4 பேர் ஏசியில சொல்லிட்டு இருக்க இல்லைங்க. இது நிஜம். இந்த நிஜம் 100க்கு 100 டாக்டர் ஐயாவுக்கு தெரியும், Edappadi க்கு தெரியும், மு.க. ஸ்டாலினுக்கு தெரியும், ஓபிஎஸ் ஐயாவுக்கு தெரியும்.
இப்போ டாக்டர் ஐயாவுக்கு Edappadi தேவையில்லை சார்.
சோ
இப்போ திமுகவுக்கு ராமதாஸ் ஏன் தேவைன்ற ஒரு கொஸ்டின் வருதுல்ல.
நான் வர்றேன். அப்ப Edappadi யை நம்பி 5 சீட்டு கூட நம்ம ஜெயிக்காது. ஓபிஎஸ் இல்லாத சூழ்நிலையில mk stalin, இந்த இடம் தான் நான் அந்த பதில் சொன்ன இடம். கலைஞர் மாதிரி இல்ல, கலைஞர் வந்து ராமதாஸை கண்டு மிரளுவாரு, அந்த இது கிடையாது. ராமதாஸையும் thirumavalavanையும் கரெக்டா டீல் பண்ணனாலதான் சொல்ல போனா 2019 வெளிப்படையாட்டு ஓப்பனாட்டு சொல்லி என் கருத்து எடுபட்டுங்கிறது 100க்கு 100 உண்மை. அந்த இடத்துக்குள்ள தான் ஸ்டாலின் வந்து கலைஞரோட பிறந்த ராஜதந்திரியாட்டும் சிறந்த வெற்றியாளராட்டும் கலைஞரோட அரசியல் மதிநுட்பத்திலும் நுணுக்கத்திலையும் சிறந்து விளங்குறார். காரணம், கலைஞர் தவறுகள்ல இருந்து பாடம் படிச்சுக்கிட்டார். பின்னேர் முன்னேறின் தவறுகள்ல இருந்து பின்னேர் பாடம் படிக்க முடியும். அந்த இடத்துக்குள்ள ஸ்டாலினுக்கு இந்த அணி இண்டாக்டா இருந்தாலே போதும், ராமதாஸ் வந்து சூப்பர் புளோஸ் தான். பட் ராமதாஸ் என்ன பார்க்கிறாருன்னா, Edappadi யை வச்சு ஒன்னும் தேராது, தேராத அவரு கூட போய் நின்று கிளியை வளர்த்து பூனாட்டை கொடுத்த மாதிரி வன்னியர் ஓட்டுகள் எல்லாம் அவர் கையில கொடுத்துக்கிட்டு நம்ம ஏமாளியா போறதுல என்ன லாபம் இருக்குன்னு அவரு தெளிவா யோசிக்கிறாரு. அதனாலதான் அவர் வந்து தம்பி ஸ்டாலின் சொல்றாரு, அவரு 2017 நீட்டு சாவு வந்துட்டுன்னு சொல்றாரு. தனிச்சு நின்று 4 ஜெயித்தவன்னு சொல்றாரு. இப்பவும் தனிச்சு நின்று 3 தொகுதி அவர் ஜெயித்திருக்கிறாரு. பாப்பிரெட்டிப்பட்டி, பெண்ணகரம், தர்மபுரி ஜெயிக்கல, லீட் காட்டி இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு உறுதியா சொல்றாங்க, 234 தனிச்சு நிற்கிறேன்னு சீமான் டிக்ளேர் பண்ணிட்டாரு. காங்கிரஸ், பாஜக, திமுக, அண்ணா திமுக ஆகாதுன்னு சொல்லிட்டாரு. எம்ஜிஆர் சமாதியும் ஜெயலலிதா சமாதியும் கடற்கரை அகற்றிக்கிட்டு அழகுபடுத்துங்கன்னு சொல்லிட்டாரு. இன்னும் அவர் அண்ணா திமுக ரெட்டலன்னா சொல்லிட்டு இருக்கக்கூடிய அறிவியல்களுக்கு கருத்து பார்வையற்றவர் சொல்றேன், எம்ஜிஆர் சமாதியும் ஜெயலலிதா சமாதியும் தூக்கி போடுங்க, என்னுடைய ஆதி தமிழ் மக்கள் குடிகளை இங்க இருந்து மாத்த துடிக்கிறீங்களா, இது ஆக்கிரமிப்பு இல்லையான்னு கேட்டுட்டாருன்னா 4 பேரையும் அவர் எதுக்குறாரு. அவர் வந்து டாக்டர் ராமதாஸுக்கு மாநாட்டுக்கு மிகப்பெரிய அளவுக்கு வாழ்த்து தெரிவிச்சாரு. டாக்டர் ராமதாஸும் சீமானுக்கு நிழல் பட்ஜெட்டு, விவசாய பட்ஜெட்டு, மாநாடு அழைப்பு எல்லாமே கொடுத்தாரு. டாக்கிங் டைம்ஸ்ல தான் இருக்கிறாங்க. ஸோ டாக்டர் ராமதாஸ் Edappadi கூட போனா ஸ்டாலின் பறையர்களை, கிறிஸ்தவ முஸ்லீம்களை புரோ வன்னியர் பண்ணி வன்னியர்களை உடைச்சி செங்குந்தர் உடையார் இவங்களெல்லாம் எதிராக திருப்பி சுத்தமா தோக்கடிச்சு போடுவாருன்னு டாக்டர் ராமதாஸுக்கு தெரியுது.
பாமக நாம் தமிழர் கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்களா சார்?
ராமதாஸ் விஜய் கூட்டணின்னு சொல்றதுக்கு தரவுகள் கிடையாது.
இப்போ நான் ஸ்ட்ரைட்டாகவே கேட்கிறேன் சார், இப்போ திமுக கூட்டணி அப்படியே இருக்கும், இன்டாக்டாக அப்படியே தொடரும்னா ஆட் ஆக வாய்ப்பு இருக்கா சார்? ராமதாஸ் அவர்கள் போய் ஆட் ஆக
இல்ல இல்ல, இதுவே போதும், thirumavalavanே போதும்னு நினைக்கிறாப்புல.
இல்லை.
thirumavalavan ஏதாவது தப்பு பண்ணிட்டா ராமதாஸ் உள்ள வரலாம்னு நினைக்கிறார். அது துரைமுருகன் அது முயற்சி பண்றாரு. என்னோட கருத்து ஸ்டாலினுக்கு வந்து thirumavalavanே போதும், அதுக்கு அது அப்புறமா ப்ரோ 1 இயர் பண்ணா போதும். துரைமுருகன் இருக்காரு, குறிஞ்சிப்பாடி பன்னீர்செல்வம் இருக்கிறாரு, இவர் சபா ராஜேந்திரன், இது தென் பனம்பரத்துப்பட்டி ராஜேந்திரன், இந்த மாதிரி நிறைய பேர்கள், நிறைய எம்எல்ஏக்கள், எக்கச்சக்கம் பேர், நான் எல்லார் பேரும் சொல்ல முடியல. இது அன்னியூர் சிவா, இப்படி ப்ரோ 1 இயர் பண்ணிக்கிட்டு thirumavalavanஐ வச்சு ஷெட்யூல் காஸ்ட், கிறிஸ்டின் முஸ்லீம்ஸு, வழக்கமாக ட்ரெடிஷ்னலாக டிஎம்கே இருக்கக்கூடிய செங்குந்த முதலியார்கள், இந்த கம்யூனிட்டிகளை கன்சால்டேட் பண்ணா போதும், ராமதாஸை கம்ப்ளீட்டாக தோற்கடிச்சிட முடியும் ஸ்டாலினால. அதை 3 தடவை செய்து காட்டிட்டாரு. ஒரே ஒரு தடவை மட்டும்தான் சேலம் தருமபுரியில 4 சீட்டு 21 தப்பிட்டாரு. இப்போ அதுவும் நடக்காதுங்கிறது தான் ஸ்டாலினுக்கு இது. அப்படி இருக்கும்போது டாக்டர் ராமதாஸுக்கு எதுக்கு ஸ்டாலினுக்கு தேவை?
இப்போ நீங்கள் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி என் மேலே வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அதிமுக பாஜக கூட்டணி உடைக்க நான் முயற்சி பண்ணுறேன்னு. அந்த புள்ளி ஏன் சார் வருது? அந்த கேள்வி ஏன் வருது உங்கள் மேலே?
ஏன்னா நான் அந்த கூட்டணி வரக்கூடாதுன்னு ஒர்க் பண்ணேன்.
ஏன் சார் இப்போ திமுகவை வீழ்த்தணும்னா ஆப்போசிட்டில் ஒரு நல்ல கூட்டணி இருக்கிறது நல்லது தானே சார்? அதை ஏன் சார் உடைக்கணும்னு?
எனக்கு 29ல மோடி ஜெயிக்கணுங்கிறதான் எனக்கு நோக்கம். வெளிப்படையா சொல்றேன், என்ன திமுக வீழ்த்துறது எனக்கு நோக்கம் இல்லை, 29ல மோடி ஜெயிக்கணும் தான் எனக்கு நோக்கம். நான் ஷேர் கபி சுப்பர் வார் நபி கர்த்தே கம்தோ கலார் கே மர்கே பி கர் சுவிகார் நை கர்த்தேன்னு சொல்லும்போது சிங்கம் மறைஞ்சிட்டு சண்டை போடாது, நரி நேருக்கு நேராக சண்டை போடாதுங்கிறதான் குஜராத் பழமொழி. அந்த வகையில நம்ம நேருக்கு நேராக சொல்றோம், மோடிக்கு 29 ஜெயிக்கிறதா எங்களுக்கு நோக்கம். இப்போ அதுல Edappadi க்கு 20% மோடிக்காக உள்ள வரும்போது நாம சீமானை காட்டி Edappadi யை இங்க கொண்டு வந்தது எங்களுக்கு வெற்றின்னு நினைக்கிறோம். அவ்வளவுதான்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி சார்.